Hi guys, good evening. இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன ட்ராவல் தான் பண்ண போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து கோயம்புத்தூர் போகிறோம். அதுவும் இந்த LNT பஸ்ஸில் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். இதான் பஸ்ஸோட ஃப்ரண்ட்டு, இதாங்க சைடு வியூ பஸ்ஸு. பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து 5:40க்கு எடுக்கிறாங்க. இப்போ டைம் சாரி 5:40 இல்லை, 5:40 தான். இப்போ 5:30 டைமு. கைஸ் ஏறிட்டோம். முன்னாடி கேபின் ரைட் பண்ணல, பின்னாடி சீட்டில் உட்காந்துருக்கோம். சீட் தெரியுதா என்னன்னு தெரில. இதுதான் பஸ்ஸோட இன்டீரியர். பெருசாக இன்டீரியர் இல்லை, பழைய பஸ்ஸு, பட் நீட்டாக இருக்குது. உள்ளேயும் கொஞ்சம் க்ளீனாக தான் வச்சுருக்காங்க பஸ்ஸு, பிரச்சனை இல்லை. 5:40க்கு ஆள் ஏற்றிட்டாங்க, பஸ் மூவ் பண்ணிட்டாங்க. இந்த பஸ்ஸோட ஃபுல் டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. எப்படி ஸ்பீடு எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க எல்லாமே சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் கைஸ். கைஸ் வண்டி எடுத்துட்டாங்க, வண்டி வெளியே போகுது. இதுதான் ஈரோடு பஸ் ஸ்டாண்டு. பேக் என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு பேல தான் கோயம்புத்தூர் பஸ் நிற்கும். நமக்கு பின்னாடி நிறையா பஸ் நிற்கிது. பஸ் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மூவ் பண்ணுறாங்க. வண்டி அந்தளவுக்கு ஃபுல்லாகலை. இன்றைக்கி வீக் டேஸ்னால அந்தளவுக்கு ஃபுல்லாகலை கைஸ். வீக்கெண்டாக இருந்தால் கொஞ்சம் ஃபுல்லாகும், வீக் டேஸில் கொஞ்சம் ஃபுல்லாகலை. ஒரு 5 மினிட்ஸில் வண்டி ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் எக்ஸிட் ஆயிடுச்சு. பஸ் ஈரோடு பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியே போகுதுங்க. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 5:45. எவ்வளோ ஃபேரு எல்லாமே பார்க்கலாம். எப்படி போடுறாங்க, என்ன ஸ்பீடில் ஓட்டுறாங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க எல்லாமே பார்க்கலாம் கைஸ். ஈரோடு ரீஜியனில் யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு 5 மினிட்ஸில் நம்ம இப்போ ஈரோடு கலெக்டர் ஆஃபீஸை கிராஸ் பண்ணிட்டோம். பெருந்துறை போக எவ்வளோ டைம் எடுத்துக்கிறாங்கன்னு பார்ப்போம். திண்டல் பெருந்துறை வழியாக தான் போகிறாங்க. பெருமாநல்லூர் கருமத்தம்பட்டி உள்ள என்ட்ரி இருக்கா என்னன்னு தெரியல, பார்ப்போம். முன்னாடி பாயிண்ட் டு பாயிண்ட்டு தான் போட்டிருக்கு. பட் எதுவும் உள்ளே போகிறாங்களா என்னன்னு தெரில கைஸ், பார்ப்போம். Wait and see. Sunset பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. பட் நம்ம அந்த சைடு உட்காந்துருந்தா தெரியும், இந்த சைடு தெரியாது. கிடைச்சா காட்டுறேன். இவர் தாங்க கண்டக்டரு, வேறு லெவல். எல்லாத்துக்கிட்டையும் சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருக்காரு. கரெக்டாக 6:20 பெருந்துறை. ஒரு 2 மினிட்ஸில் பஸ் ஸ்டாண்ட் போயிடுவோம். வெளியில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஒரு 20 நிமிஷம் உட்காருங்க.
ஈரோடு டு கோயம்புத்தூர் 64 ரூபா டிக்கெட் பாருங்க. கரெக்டாக பெருந்துறை.
உங்களுக்கு கொடுத்துருந்தா எவ்வளோ கொடுத்தீங்க? எவ்வளோ சார் அதனுடைய இருக்கா?
6:20க்கு பெருந்துறை என்ட்ரிங்க. பெருந்துறை பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம் இப்போ.
அப்படியா? சரி, ஓகே. நீ போடு, எனக்கு ஃபோன் பண்ணிடு. நாங்கள் ரெண்டு பேரும் போட்டுருவோம். சரி, ஓகேடா. ஆமாம் ஆமாம்.
டைம் பார்த்தீங்கன்னா 7:20. ரெண்டாவது டோல் வந்துட்டோம், கருமத்தம்பட்டி டோல். கைஸ், கரெக்டாக 7:30 மணி. இப்போ நம்ம நீலாம்பூரில் இருக்கோம். வண்டி செம்ம ஃபாஸ்ட்டு. பாயிண்ட் டு பாயிண்ட் தான் கைஸ், எங்கேயுமே நிறுத்தலை வண்டி. பெருமாநல்லூர் உள்ள போகல, கருமத்தம்பட்டி உள்ள போகல. டிரைவர் கண்டக்டர்கிட்ட கேட்டேன், ஒரு 2 சிங்கிள் மட்டும் போவாங்கன்னு சொன்னாங்க. காலையில் ஃபஸ்ட்டு சிங்கிளும் அப்புறம் கடைசி சிங்கிளும் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து போகிற சிங்கிளும் கருமத்தம்பட்டி பெருமாநல்லூர் எங்கேயாவது ஒரு இடத்துல உள்ளே போயிட்டு போவேன்னு சொன்னாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:45. ஜிஎஸ்டி தாண்டி போயிட்டுருக்கோம். நல்ல ஸ்பீடு வந்தாங்க கைஸ். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் எடுத்துக்கிச்சு. நம்ம அண்ணா சாலையில் இறங்குறதுனால காந்திபுரம் வரைக்கும் போகல. அண்ணா சாலையில் இறங்குறதுனால வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடு ட்ராவல் பண்ணுறாங்கன்னா, ஈரோடுலேருந்து கோயம்புத்தூர் ட்ராவல் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys, bye. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.